SUPER KERALA channel வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாவே ஒரு அதிரடியான கெஸிங் இருக்குது. சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ தான் நம்மளுடைய வீடியோ. தொடர்ந்து மாதம் 60 வின்னிங்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து அற்புதமான கெஸிங் இருக்குது நண்பா. தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள், ஆதரவு கொடுங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்குறேன்னா கேரளா லாட்டரியுடைய நிர்மல் லாட்டரியுடைய கெஸிங் பார்க்க போகிறோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 7 6 2, ஏபிசி பொறுத்த வரைக்கும் 3 7, ஏ போர்டு போய் 7 3, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 9, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 2, அப்படி இல்லைன்னா 4 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 14 63 41 54 98 89 42. கண்டிப்பாக வின்னிங்ஸ் இருக்குது. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 202, 513, அடுத்து பார்த்தீங்கன்னா 872, 512, 132. 29/3/2024 கேரளா லாட்டரியுடைய அதிரடியான அற்புதமான கெஸ்ஸிங் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம வின்னிங்ஸ் நான் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.